ஹலோடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம அங்காடியில என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, நிலால பாட்டி வடை சுட்ட மாதிரி எல்லா ஸ்ட்ரீட்லயும் ஒரு பாட்டி கடைன்னு கண்டிப்பா இருக்கும். அங்கெல்லாம் ஃபேமஸான இந்த முட்டை தோசை தாங்க. இப்போ இருக்க 2K கிட்ஸ்க்குலாம் தெரியுமான்னு தெரியல, ஆனா 90s கிட்ஸ்க்கு இது ரொம்ப தெரிஞ்ச அண்ட் பிடிச்ச டிஷ் தாங்க. அந்த முட்டை தோசைய கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு ட்ரை பண்ணலாம் வாங்க. எப்பயும் போல ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? எண்ணெய் தேவையான அளவு, மஞ்சள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, வெங்காயம் 2, தக்காளி 2, இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், பச்சை மிளகாய் 2, கறிவேப்பிலை தேவையான அளவு, வெறும் மிளகாய் தூள் 1 ஸ்பூன், முட்டை 4, தனியாத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன். அடுத்து ஒரு பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு வதக்கிக்கோங்க. அடுத்து 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டு அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கறிவேப்பிலை போட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்ப கறிவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நம்ம பொடியா கட் பண்ணி வச்சிருக்க 2 வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. இப்ப வெங்காயம் வதங்கினதும் நம்ம பொடியா கட் பண்ணி வச்சிருக்க 2 தக்காளி போட்டு வதக்கிக்கோங்க. இப்ப வெங்காயம் தக்காளி கொஞ்சமா வதங்கினதும் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் தனியா தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்ப மசாலா பச்சை ஸ்மெல் போயிருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம 4 முட்டையை உடைச்சு ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கோங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா முட்டை வெந்திருக்கு. இப்ப ஸ்டவ் லோ ஃப்ளேம்ல வச்சு நம்ம முட்டையை பொடி பொடியா கொத்தி விட்டுக்கோங்க. நீங்க பாக்குற இந்த மாதிரி நல்லா முட்டைய மசிச்சு விட்டுக்கோங்க. கடைசியா அரை டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ தோசை தவால மாவு இந்த மாதிரி சின்னதா அண்ட் திக்கா ஊத்திக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, இல்லைன்னா மாவு சீக்கிரமா வெந்துடும். அடுத்ததா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க முட்டை மசாலாவை இந்த மாவு மேல போட்டு கொஞ்சமா அமுத்தி விட்டுக்கோங்க. அடுத்ததா தேவையான எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊத்தி ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ தோசையை பொறுமையா திருப்பி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு தேவையான முட்டை தோசை ரெடி. இதை நம்ம வீட்டில் இருக்க அப்பா அம்மாக்கு எதனா ஸ்பைசியா சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் செஞ்சு அசத்துங்க. இன்னும் என்ன வீடியோ பார்த்துட்டு எடுத்து வச்சிருக்க ஸ்கிரீன்ஷாட்ல இருக்க பொருட்களை ரெடி பண்ணிட்டு கம கமன்னு முருகலான முட்டை தோசை செஞ்சு அசத்துங்கடா boys and girls. Thanks for வாட்சிங். மறக்காம உங்களுக்கு என்ன டிஷ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. சமையல் தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த டிஷ்ஷை ஷேர் பண்ணிட்டு Samayal Angadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விடுங்கடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்.